மக்களால் உங்கள் பின்னே என் மைந்தன் வரவு காணே. உங்கள் பின்னளித்து சென்ற என் மகன் லோகிதாசனும் எங்கேயப்பா? என் மகன் லோகிதனும் எங்கே? சிக்கன என் வயிற்றில் தீதனை மூட்டிடாமல் பக்கன நடந்த செய்தி பகருவீர் தோழர் மாறே, பகர்வீரோ ஐயர் மாறே. உங்கள் பின் உண்மை சொல்லுங்கள், பாலர்தான் சொல்லுங்கள், தோழர்தான் சொல்லுங்கள். தன் மகன் லோகிதன் என்ன வர காண. அசலாத்து மைந்தர்களே, உங்களை நம்பி என் பிள்ளையை அனுப்பி வைத்தேனே, நீங்க எல்லோரும் வந்து விட்டீர்களே. நான் பெற்ற மகனை காணவில்லையே, எங்கே என் பிள்ளை? எங்கேப்பா என் மகனை? எங்கேப்பா என் மகனை? எங்கேப்பா
இப்ப ஏன் அழறேன், எதுக்காக அழுதுன்னு இருக்கேன்?
என் பிள்ளையை காணவில்லையே, என் பிள்ளையை காணவில்லையே.
எப்ப போய் குழந்தை குழந்தைன்னு ரொம்ப அக்கறையா அழுதுன்னு இருக்கேன். முதன் முதலாக காட்டுக்கு போற ஒரு சின்ன குழந்தைக்கு ஏதாவது ஒரு ஆகாரம் கொடுத்து அனுப்பிவிடுவோமே, ஏன் ஒரு பச்சை தண்ணீர் கொடுத்து விடக்கூடாது? ஒரு நீர் ஆகாரம் கிடைக்கல, வெறுங்கரத்தோட அனுப்பிச்சு வச்சுட்டு இப்ப போய் குழந்தை குழந்தை அக்கறையா போய் அழுதுட்டு இருக்கேனே.
அப்பா, நாங்களும் ஒருவருக்கு அடிமை அப்பா. அடிமையா இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன தருவார்கள்? அவர்கள் வீட்டு வேலைகள் எல்லாம் செய்து முடித்துவிட்டு அவர்கள் உண்ண மிச்சம் இருந்தால் தருவார்கள். என் மகன் பசியால் கல்லை மகன், பசியால் கல்லை மகன் வந்தானே ஐயா. மரியாதை பாலகன் மைந்தர்கள் சொல்லுங்கள், பாலகால் சொல்லுங்கள், தோழதான் சொல்லுங்கள். தன் மகன் லோகிதன் என்ன வர காண. என் பிள்ளை பசியோடு வந்தானே.
நீங்க குழந்தை
ஐயர் என்ன சொல்லிவிட்டார்? ஓடுகிற கங்கையிலே மூன்று கை தண்ணீர் அருந்த சொன்னாரே, அந்த தண்ணியாவது என் பிள்ளை அருந்தினானா?
நீங்க ஒண்ணுமே கொடுத்து விடல அப்படிங்கறதுக்காக நாங்க அவங்கள சும்மா விட்டுற முடியுமா?
அப்படியா?
நாங்க என்ன இறக்கமற்றவர்களா? மதிய சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நேரம் ஆயிடுத்து. நாங்கெல்லாம் கட்டமுத்த அவுத்து சாப்பிட ஆளை வச்சுட்டு உட்கார்ந்தோம்.
சரி,
குழந்தை எங்க வாயை பார்த்துட்டே இருந்தான். ஆஹா, குழந்தை குழந்தைய விட்டுட்டு சாப்பிட்டா நம்ம வகுத்து வலிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இவா கொண்டு வந்த ஆகாரம் நான் கொண்டு வந்த ஆகாரம் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குழந்தைக்கு கொடுத்தோம்.
நீ என்ன கொண்டு வந்த, அவ என்ன கொண்டு வந்தா?
நான் புளியோதரை கொண்டு வந்தேன்,
நான் தயிர் சாதம் கொண்டு வந்தேன்.
அப்படியா? என் பிள்ளைக்கு கொடுத்தீர்களா?
கொடுத்தோம்.
மறுத்துட்டான்.
வாங்க மறுத்திருப்பானே.
தோழன்மார்களே, நீங்க கொடுத்தா வாங்கி சாப்பிட்டா சத்தியத்துக்கு பங்கு வந்துடும். ஓடுகிற ஆதிகங்கை என்ற கங்கையிலே காலகண்ட தாத்தா மூன்று கை ஜலம் தான் சாப்பிட சொன்னார் அப்படின்னு மூன்று கை ஜலம் சாப்பிட்டான்.
ஆமாப்பா, சாப்பிட்ட என்ன சொன்னீர்கள்?
அப்பதான் நாங்க சொன்னோம், மூன்று கை ஜலம் எப்படி நோக்கு பத்தும், காற்று நடக்கும் வீட்டுக்கு தெளிவா போகிறது, கூட ரெண்டு கரத்தை அள்ளி சாப்பிடுறா அப்படின்னா.
அதானே. ஓ, அப்படியா? அப்படி சொன்னீர்களா?
ஆமா, மறுத்துட்டான்.
என் பிள்ளை அருந்த மாட்டான் ஐயா.
தோழன்மார்களே, பத்தியம் தவறினால் பால் உடம்பு தான் கெட்டு போயிடும், சத்தியம் தவறினால் வாழ்க்கையே கெட்டு போயிடும் சொல்லிட்டு மூன்று கரத்துக்கு மேல அருந்த மாட்டேன் மாமி.
ஆமாப்பா, ஆமாப்பா, அருந்த மாட்டேன்றா. ஒரு வழி உங்களை விட்டு என் பிள்ளை வழி தீசை தப்பி மகன் போனானோ ஐயா.
தப்பி மகள் போனாயோ
வழி திசை தப்பி மகன் போனானோ ஐயா. மறையோரி பாலர்கள் மைந்தர்தான் சொல்லுங்கள், பாலர்தான் சொல்லுங்கள், தோழர்தான் சொல்லுங்கள். உங்களை பிரிந்து வழி தெரியாமல் எங்க வழி மாறி போய்விட்டானா சொல்லுங்க.
மாமி, மேல வனாந்தரத்திற்கு இரண்டு வழிகள், ஒன்று நேர்வழி, இன்னொன்று சுற்று வழி.
இரண்டு வழி, நேர் வழி, சுற்று வழி.
இந்த நேர்வழியில கற்களும் முற்களும் அடர்த்தியாக இருந்தது. சுற்று வழி சுகமான வழி.
ஆமா, யார் யார் வருகிறாப்பா?
உங்க குழந்தை மட்டுமா வந்துட்டு இருக்கா? சேசு வர்றா, வெங்கடு வர்றா, சுப்பு வர்றா, நாராயண வர்றா, அனந்த வர்றா, கோபால வர்றா, கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தாமா? அப்பா, என் பிள்ளைய கோவிந்தா என்று சொல்லலாமா? என்னடா கோவிந்தா என்று சொல்றா என் பிள்ளையா?
மாமி, கோவிந்தான்னா நீங்க எந்த கோவிந்தாவை நினைக்கிறீர்கள்?
எனக்கு என்னப்பா தெரியும்?
மாமி, கோவிந்தான்னா கோவிந்தாவுல எத்தனையோ வகை இருக்கு.
ரெண்டு வகை இருக்கிறதப்பா.
ஆமா மாமி, நாங்க சொன்னது பக்கத்தாத்து கோவிந்தான்னு சொன்னோம்.
அப்படியா? இப்படி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், விளையாண்டு கொண்டிருக்கிற சிறு பிள்ளை இட்டவெல்லாமை வீடு வந்து சேராது என்று சொல்வார்களே.
அவ கூட வந்து
பெற்ற தாய் புலம்பிக் கொண்டிருக்கின்றேன், பிள்ளையை காணாமல் நீங்கள் எல்லோரும் வந்து விட்டீர்கள். உங்க தாயெல்லாம் சந்தோஷப்படுவார்கள். என் பிள்ளையை காணாமல் எனக்கு துணையாக யாருமே இல்லை. என் பிள்ளைக்கு துணை நான், அவனுக்கு துணை என் பிள்ளை.
சொன்னா சொன்னா
இப்படியெல்லாம் ஒருவருக்கு ஒருவர் உற்ற துணையாக இருக்கின்றோம். ஏதேனும் கதை சொல்லி வந்தீர்களா? மேலவனாந்திர செல்ல போறேன், யார் யாருமா வருகிறார் என்று என் பிள்ளை கேட்டான். ராம கோவிந்தா எல்லாரும் வருகிறான்னு சொல்லும் பொழுது கோவிந்தா அண்ணா வருகிறார் என்றார். வழி நடுவே கதையெல்லாம் சொல்வார்கள் அம்மா. அந்த கதையை கேட்டுக்கொண்டு பொசி பொறுத்து கொண்டு தெப்பை யாவற்றையும் சேகரித்து வருவேன் தாயே என்று சொன்னானே. என் பிள்ளை கதை சொன்னானா?
மாமி, வழிப்பயணம் தெரியாம இருக்கிறதுக்கு அம்பி ஒரு கதை சொல்றான் அப்படின்னா, நான் ஒரு கதை சொன்னேன், அம்பி போய் ஒரு கதை சொன்னான், அம்பி கிச்சான்னு ஒரு கதை சொன்னான்.
சரி,
நீங்க பட்ட கதை கெட்ட கதை எல்லாம் சொல்லிட்டு வந்தான். ச சக்கரவர்த்திக்கும் பிரதான சக்கரவர்த்தி தந்தை சந்திரபதி, என்னுடைய தாயார் சந்திரபதி, என்னுடைய பெயர் தேவதாசன் அப்படின்னு நீங்க பட்ட கதை கெட்ட கதை சொல்லிட்டு வந்தான்.
சொல்லி வந்தா.
என்னுடைய தந்தையார் எங்கு இருக்கிறாரோ தெரியவில்லை, நானும் என்னுடைய தாயாரும் இந்த அழகன்ற தாத்தாத்துல இருந்துட்டு இருக்கோம், எனக்கும் என்னுடைய தாயாருக்கும் இறைவன் தான் துணை அப்படின்னு சொல்லிட்டு வந்தான்.
ஆமாப்பா, ஆமாப்பா, ஆமாப்பா.
ஒரு வழியா மேல விளாண்டு போய் சேர்ந்துட்டோம்.
போனீர்கள்,
வச்சா மேல கொண்டாந்த காலத்துக்கு வச்சான் பாருங்க, அவன் கதை புடிச்சு
வாழ வைத்தான். கதை கொடுத்ததா? என் பிள்ளை கதை முடித்ததா? என்
அவன் சொல்லி வந்த கதை முடிஞ்சு போச்சு.
சொல்லி வந்த கதை முடிந்தா நடந்ததென்ன சொல்லுங்கள்,
சொல்லி வந்த கதை முடிஞ்சு போச்சு.
நடந்ததென்ன சொல்லுங்கள்.
காட்டு உற்றதென்ன சொல்லுங்கள். தடங்கள் இல்லாமலே கார்வனம் தனிலே,
தடம் தெரியாமலே சாவத மண்ணிலே
தடங்கள் இல்லாமலே கார்வனம் தனிலே நடந்ததென்ன சொல்லுங்கள் சொல்லுங்கள். கெட்டதாய் இரட்டையாய் பட்டிடலாமா, பேதை மனம் இங்கு பாடிடலாம்.
பேதை மனம் இங்கே பாடிடலாம்.
பட்டறிந்த உயர் வேதிய மாறு திருவடி தாழ் பணிந்தே,
திருவடித்தான் பணிந்தேன்
திருவடி தாழ் பணிந்தே எடுத்துரை பீரே நடந்ததென்ன சொல்லுங்க சொல்லுங்க. சமத்துக்கள் குறையாமல் வேடரை தானா தக்க சுமை தட்டியதால் தான் படுத்தானா.
மகனே மகனே.
சுமக்க முடியாமலே பின்னால் வரானா, சுமக்க முடியாமலே பின்னால் வரானா. சோக மிகுதியாலே அப்பா, சோக மிகுதியாலே தான் படுத்தானா. நடந்ததென்ன
சொல்லுங்கள்.
காட்டு உற்றதென்ன சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
எழுந்திரிங்க மாமி, எழுந்திரிங்கோ. என்ன காரியம் பண்ணிட்ட? எழுந்திரிங்கோ, எழுந்திரிங்கோ, முதல்ல எழுந்திரிங்கோ, எழுந்திரிங்கோ.
என் பிள்ளைக்கு என்ன ஆயிடுச்சு சொல்லுங்களப்பா. என் பிள்ளை எங்கேயப்பா? என் பிள்ளைக்கு என்ன ஆயிடுச்சு சொல்லுங்களப்பா.
நீங்க போய் எங்க காலில் விழலாமா? நாங்கெல்லாம் நீங்கள் பெற்ற பிள்ளை மாதிரி, நீங்க எங்களை பெற்றெடுத்த தாய் மாதிரி.
ஆமாப்பா.
எங்க காலில் விழுந்து எங்களை பாவத்துக்கு உள்ளாக்கிட்டேலே மாமி.
அப்படியெல்லாம் பிள்ளை குழந்தைகளா,
மாமி,
என் பிள்ளை காணாமல் நான் படும் வேதனை உங்களுக்கு தெரியாதப்பா.
பெற்ற மனம் பித்து பிள்ளை மனம் கல்லுன்னு சொன்னது மாதிரி பெற்ற வாழ்க்கை அனுப்பிவிடாது மாமி. இவ்வளவு நேரமா நாங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டே இருக்கமே, உங்களுக்கு ஏதாவது புரியுதா?
எனக்கு ஒன்று புரியவில்லை அப்பா,
எப்படி புரியுது? நாங்க சொல்றது உங்களுக்கு புரியல, எப்படி சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியல.
புரியவில்லை. உங்களுக்கு தெரியவில்லையா? நான் என்ன செய்வேன்?
அதான் மாமி முழிச்சுட்டு இருக்க தத்த முத்துன்னு உளறிட்டே இருக்க மாமி.
என்னப்பா நீ சொல்ல வருகிறார்?
மாமி மேல வனாந்திரத்துல போய் நாலா பக்கங்களை சுற்றி பார்த்து சமத்தங்கள்லாம் சேகரிச்சு ஒரு இடத்துல இருந்து சரி பார்த்தோம்.
சரி பார்த்தீர்கள், என்ன பண்ண?
உங்க குழந்தை கிச்சா ஒன்ன மறந்துட்டான்.
என்னை மறந்து விட்டான். பெற்ற தாயை பிள்ளை மறக்க முடியுமா? பெற்ற தாயை பிள்ளை மறந்து
தெற்பை தெற்பை ஒண்ணு மட்டும் கொய்ய மறந்துட்டான்.
மறந்து விட்டா.
அப்பத்தான் நாங்க சொன்னோம், ஏண்டாம் என்ன மூழ்கி போயிடுத்து, நாங்கெல்லாம் நிறைய வச்சுட்டு இருக்கோம், ஆளுக்கு ஒரு கைப்பிடி தர்றோம், நோக்கு தலைச்சைமேடு வாங்கிக்கோ அப்படின்னோம். மறுத்துட்டான். தோழர்மார்கள் சத்தியத்துக்கு பங்கு வந்துடும். சிறிது நேரம் இந்த ஆலவருஷத்தில் அமர்ந்துட்டு இருந்தோம். என் கரத்தாலே பறிச்சு சொல்லி குழந்தை போனான். அவன் போன இடத்துல பாருங்க, ஒரு பெரிய புதரு,
புதர் என்ன புதரப்பா? என்ன புதர்?
தெற்பை புதர், தெற்பை புதர்.
தெற்பை புதர், வேறொன்றும் இல்லையே.
அந்த புதர் பக்கத்துல சின்ன புற்று,
என்ன செய்ய? புட்டா, கரைய புட்டா, கரைய புற்றிலை கரணாக குடியிருக்கும் என்று சொல்வார்களே அப்பா.
கரையான். அந்த புத்துக்குள்ள இருந்து
சத்தமே அப்பா, என்ன சத்தம் அப்பா?
காற்று காற்று.
சத்தமே சரியில்லை அப்பா, சத்தமே சரியில்லை அப்பா.
மாமி
சொல்லுங்களப்பா, என்னப்பா?
சிறகொடிந்த பறவை ஆயிட்டார் மாமி, நீங்க சிறகொடிந்த பறவை ஆயிட்டார்.
எதற்காக என்ன சொல்ல வருகிறார் ஒன்றுமே புரியவில்லை அப்பா.
துக்கமான செய்தியும் சந்தோஷமான செய்தியும் திடீர்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதோ வர்றா இதோ வர்றான்னு சொல்லிட்டு இருக்கோம்.
அப்பா நீ என்ன சொல்ல வருகிறார் எனக்கு ஒன்றுமே.
நீங்களும் புரிஞ்சுக்க மாதிரி இல்லை. உங்கள் இதயத்தை இரும்பாக்கிக் கொள்ளுங்கள், மனசை கல்லாக்கிக் கொள்ளுங்கள் மாமி, மனசை கல்லாக்கிக் கொள்ளுங்கள்.
எதற்காக இருப்ப, எதற்காக எதற்காக கல்லாக்கி கொள்ள வேண்டும் அப்பா?
தெற்பை கொய்ய போன இடத்துல நாக சர்ப்பம் தீண்டி உங்கள் குழந்தை அதே இடத்துல இறந்து போயிட்டா மாமி.
என் பிள்ளைய நாகம் சர்ப்பம் தீண்டி விட்டதா? நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன் ஐயா. நாங்கள் காத்த சத்தியம் உண்மை, நாங்கள் செய்த தர்மம் உண்மை. யாருக்கு எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டோமே. என் பிள்ளையை பாம்பு கட்டவே வேண்டாம்.
மாமி, பிராமண குழந்தைகள் பொய் சொல்ல மாட்டோம் மாமி.
இல்லை
நீங்கள் வணங்கக்கூடிய காசி விஸ்வநாதன் சத்தியமா உங்கள் குழந்தை அதே இடத்துல இறந்து போயிட்டா மாமி.
காசி அப்பா, அப்பா மகனே, என் செல்வமே, அப்பா மகனை என்ன செய்வேண்டா?
அப்பா மகனே என்ன செய்வேண்டும்?
அவனில் இவன்னா உய் வேண்டாம். செய்த தவத்தில் வந்த சீமானே,
செய்த சிரித்து வந்த சீமானே,
சீமையால வந்த கோமானே,
சீமையை ஆள வந்த கோமானே,
அட ஐயோ மகனை என்ன செய்வேண்டா? அவனில் எவன்னா உய் வேண்டாம்.
ஐயோ மகனே என்ன சொல் வேண்டாம், அவனில் ஏது சொல் வேண்டாம்.
நான் பெற்ற என் தங்கமே, உன் முகத்தை எப்பொழுது நான் பார்க்க போகின்றேன் மகனே? உன் மழலை சொல்லை எப்போது கேட்கப் போகின்றேன்? எனக்கு நீ உனக்கு நான் உற்ற துணையாக இருப்போம். நாடில் அந்த நகரில் இந்த நாட்டு மக்களை இழந்த நான் நீ ஒருவனாக என் கூட இருப்பாய் என்று நினைத்தேனடா. அத்தனையும் வீணாகி விட்டதா? நான் என்ன செய்வேன் தெய்வமே, நான் என்ன செய்வேன்? யாருக்கு எந்த தீங்கும் நினைக்கவில்லையே தாயே. இறந்தாயோ என் மகனே பாலா, இறந்தாயோ என் மகனே பாலா, என் மகனே சீலா. இறந்தாயோ என் மகனே பாலா, என் மகனே சீலா, என்னை விட்டு வனந்தனிலே,
என்னையே விட்டு மனம் தனிலே
அட என்னை விட்டு வனந்தனிலே, என்னை விட்டு வனந்தனிலே, நான் விட்டு என் கண்ணே பிறந்தாயோ மகனே, பிறந்தாயோ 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 என் மகனே பாலா, என் மகனே சீலா.
பிறந்தாயோ என் மகனே பாலா, என் மகனே சீலா.
பிறந்தாயோ என் மகனே பாலா, என் மகனே சீலா, மாதாவி நான் என்ன செய்வேனடா? அட மாதாவி நான் என்ன செய்வேனடா? மாதாவி நான் என் கண்ணே, உன்னை எப்பொழுது பார்ப்பேன்? இனி எப்படா நான் உன்னை பார்ப்பேன்? உன் தந்தையார் வந்து கேட்டால் அவருக்கு என்ன நான் பதில் சொல்வேன்? மகனே, நான் பெற்ற மகனே, என் மகன் எங்கே? என் பிள்ளை எங்கே? என் குழந்தை எங்கே? தாராபதி என்று கேட்டார். நீ ஒருவனாக இருந்து நாட்டை ஆழ்வாய் என்று மனக்கோட்டை கட்டி இருந்தேனே மகனே, அத்தனை ஒன்றுமில்லாமல் போய்விட்டதா மகனே? இறைவா, அந்த கொடிய நாக உன்னை கொட்ட வரும் பொழுது நான் யாருடைய பிள்ளை என்று தெரியுமா? தருமசீலருடைய பிள்ளை நான், அள்ளி அள்ளி கொடுத்த செவந்தவருடைய பிள்ளை நான் என்று அந்த கொடிய நாகத்திடம் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் மகனே, சரி வரும் பாம்பு கூட உன் தந்தை பேரை கெட்டவனை சினத்தனித்து வருமாடா மகனே. உன் தந்தை பேரை சொல்லி தாய் பேரை சொல்லி உயிரை காக்க வேண்டாம் என்று நினைத்து விட்டாயாய் நான் பெற்ற என் கண்ணே.
இப்பொழுது என்னுடைய நிலைமை எப்படி இருக்கின்றது தெரியுமா? நீரில்லா கிணறானே,
நிரில்லாகிற நானே,
நீரில்லா கிணறானே, நிலையில்லா படகானே,
நிரில்லா கிணறானே, நிரில்லா படகானே,
வேறில்லா மரமானேண்டா மகனே மகனே. உன் தந்தை ஓடி வந்து எங்கே என் மகன் என்றார்.
எங்கே என் மகன்
என்ன பதில் சொல்வேனடா மகனே, என்ன பதில் சொல்வேனடா? நான் பெற்ற மகனை அழுது புலம்பிக் கொண்டு இருந்தால் ஐயரகத்தில் மகனை தேடி போன நீ காலதாமதமாக வந்து விட்டாய் என்று என்னை கரித்து கொட்டுவார்களடா. இப்பொழுதே எவ்வளவோ காலதாமதமாகிவிட்டது மகனே. ஆகையினால் விரைவாக விடைபெற்று காட்டுக்கு வருகிறேனடா. உன்னை நான் கண்டெடுத்து நல்லடக்கம் செய்ய வேண்டும் மகனே. மகனே என்ன வருகிறேன். அசலாத்து மைந்தர்களே, நான் பெற்ற பிள்ளையை எங்கே அப்பா அடர்ந்த காட்டிலே வைத்திருக்கின்றீர்கள்? அந்த கொடிய மிருகம் இருக்கும் இடத்திலே என் பிள்ளை எந்த இடத்திலே பத்திரமாக வைத்திருக்கிறீர்களா? இல்லை எங்கே எனது வீசி விட்டு வந்து விட்டீர்களா? அடையாளத்தை சொல்லுங்களப்பா. நான் வந்ததே ஒரு மணிக்கு வரேன்.
ஆமா மாமி,
அப்பா, என் பிள்ளை அடர்ந்த காட்டிலே எந்த இடத்துல வைத்திருக்கிறீர்கள் அப்பா?
குழந்தை இறந்துட்டான்னு சொன்ன உடனே நீங்க லவக்குன்னு கீழே விழுந்து அழுத உடனே பயந்துக்கிட்டு ஓடி போயிட்டோம் மாமி. என்ன இருக்கான்னு சொல்லாம
குழந்தைகளா சொல்லுங்கள்.
மாமி, மேல வண்ணாந்தத்துல ஒரு பெரிய ஆலமரம் இருக்கு.
ஆலமரம் இருக்கு,
அந்த ஆலமரத்துக்கு அடியில உங்க இறந்த குழந்தைய கீழே படுக்க வச்சு மேல இளநிலையெல்லாம் மூடி அது நெஞ்சில ஒரு பாறாங்கல்ல தூக்கி வச்சுட்டோமா
படுக்க வைத்து போட்டு என் பிள்ளை நெஞ்சிலே பாறாங்கல் வைப்பதற்கு எப்படி மனது வந்தது குழந்தை உனக்கு?
மாமி. எங்க நெஞ்ச கல்லாக்கிட்டு குழந்தை நெஞ்சில பாறாங்கல்ல தூக்கி வச்சிருக்கோம் அப்படின்னா காரணம் இருக்கு மாமி.
என்ன
ஏதாவது நாய் நரிகள் குழந்தையுடைய சடலத்தை இழுத்துக்கிட்டு போயிடாம பக்கம் பக்குவமா வச்சுட்டு வந்திருக்க மாமி.
ஆகட்டும்.
குழந்தை அவன் உடலை விட்டு உயிர் பிரியில ஒண்ணு சொன்னா மாமி.
என்னத்த தாய்க்கு ஏதாவது ஆறுதல் வார்த்தை சொன்னான் அப்பா?
சொன்னா மாமி, இந்த பிறவிலே என்னுடைய தாயாருக்கும் தந்தையாருக்கும் குழந்தையாக பிறந்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நான் செய்யல.
என்ன சொன்னா?
அடுத்த பிறவி என்று ஒரு பிறவி இருந்தால் என்னுடைய தாய்க்கும் தந்தையாருக்கும் குழந்தையாக பிறந்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய வேண்டி சொல்லு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு உயிரை விட்டுட்டான் மாமி.
நான் சென்று நல்லடக்கம் செய்து வருகிறேன் அப்பா, விடைபெற்று சென்று வா மகனே. சுவாமி, நம் மகன் மேலவனாந்தரம் சென்றார் தெற்பை சேகரிக்க. அந்த அடர்ந்த காட்டிலே நம் மகனை லோகிதாசனை அடர்ந்த பாவு அடித்து விட்டதோ. இந்த விவரத்தை சொல்ல வேண்டும் என்று துடிக்கின்றேன், உங்களை நினைக்கின்றேன். எங்கிருக்கின்றீர்கள் சுவாமி? நான் உன்ன நினைச்சேன், நீ என்ன நினைச்ச? கண்ணாலே சொந்தம் ரெண்டாச்சு. நம்ம யாரு பிரிச்சா ஒரு கோடு கிழிச்சா, உன்னாலே மனம் ரெண்டாச்சு. நீ இல்லாம தானே பல வண்ணம் உண்டாச்சு, அவர் இல்லாம தானே அது மாயம் என்றாச்சு, அது மாயம் என்றாச்சு. நான் உன்ன நினைச்சேன், நீ என்ன நினைச்ச? கண்ணாலே சொந்தம் ரெண்டாச்சு. நம்ம யாரு பிரிச்சா ஒரு கோடு கிழிச்சா, உன்னாலே சொந்தம் ரெண்டாச்சு. உன்னால தானே பல வண்ணம் உண்டாச்சு, நீ இல்லாம தானே அது மாயம் என்றாச்சு, அது மாயம் என்றாச்சு.
நான் உன்ன நினைச்சேன், நீ என்ன நினைச்ச?
கண்ணாலே சொந்தம் உண்டாச்சு. அப்போ வந்து வாங்கி தந்தே பூசலே, நீ எப்போ வந்து போட போறே பூமாலே. அப்போ வந்து வாங்கி தந்தே பூச்சலே, நீ எப்போ வந்து போட போறே பூமாலே. உன்னை தொட்டு நான் வாரேன், என்ன விட்டு ஏன் போறேன்,
உன்னை தொட்டு நான் வாரேன்,
என்ன விட்டு ஏன் போற? நிழல் போல் கூட வந்தா ஆகாதா? என்னையா என்னையா சொல்லையா,
நான் உன்ன நினைச்சேன்,
நீ என்ன நினைச்சே?
நானே
சொந்தம் ரெண்டாச்சு. நம்ம யாரு பிரிச்சா
ஒரு கோடு கிளைச்சா.
ஒன்னாலே சொந்தம் ரெண்டாச்சு. நீ இல்லாம தானே பல வண்ணம் உண்டாச்சு, அது இல்லாம தானே அது மாயம் என்றாச்சு.
மாடு மனை எல்லாம் உண்டு என்னோட, ஏன் நெஞ்சம் மட்டும் போக. மாடு மனை எல்லாம் உண்டு என்னோட, என் நெஞ்சம் மட்டும் போக விட்டு உன்னோட. நித்த நித்தம் புத்தாயே நம்பருச்ச ரோசாவே, நித்த நித்தம் புத்தாயே நாம் பறிச்ச ரோசாவே, இனிமே எப்போ வரும் பூவாசம்? என்னையா என்னையா சொல்லையா,
நான் உன்னை நினைச்சேன்,
நீ என்ன நினைச்ச?
உன்னாலே சொந்தம் உண்டாச்சு.
நீரு நிலம் நாலு பக்கம் நீயாச்சு, நிலம் கெட்டு இப்ப வெட்ட வெளி ஆயாச்சு. நீரு நிலம் நாலு பக்கம் நீயாச்சு, நிலம் கெட்டு இப்ப வெட்ட வெளி ஆயாச்சு. எத்தனை தம்பூத்தாயே நாம் பறிச்ச ரோசாவே, நித்த நித்தம் பூத்தாயே நாம் பறிச்ச ரோசாவே, நிழல் போல் கூட வந்தா ஆகாதா? என்னையா என்னையா சொல்லையா, நான் உன்ன நினைச்சேன்,
நீ என்ன நினைச்ச?
தன்னாலே சொந்தம் ஒன்னாச்சு. நம்ம யாரு பிரிச்சா,
ஒரு கோடு கிழிச்சா,
நம்ம யாரு பிரிச்சா,
ஒரு கோடு கிழிச்சா.
ஒன்னாலே சொந்தம் ரெண்டாச்சு. நீ இல்லாம தானே பல வண்ணம் உண்டாச்சு, அது இல்லாம தானே அது மாயம் என்றாச்சு, அது மாயம் என்றாச்சு, அது மாயம் என்றாச்சு.